இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. சிவனின் அருளாலே astro bakthi talks நேயர்களுக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி மாதத்திலே இருபத்தி ஆறாம் நாள் தேய்பிரையில் அஷ்டமி திதி, பைரவரின் வழிபாடு. இன்றைய நாளிலே சப்தமி திதி அப்படிங்கிறது மாலை பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கும். பின்பு அஷ்டமி திதி. அஷ்டமி திதிக்கு அப்புறம் ஹஸ்த நட்சத்திரம் ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்றைய நாள் தட்சிணாயன புண்ணிய காலத்திலே ஹேமந்த ருது என்கிற முன்பணி காலத்திலே Dhanusu மாதம் கிருஷ்ணபக்ஷம். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளில் கண்ணன் திருக்கோலமாய் காட்சி கொடுக்கக்கூடிய நாள். மன்னார்குடி ராஜ அலங்கார சுவாமி திருமஞ்சனத்தில் இருப்பார். காலை ஏழரையிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் நல்ல நேரம். சாயங்கால வேலை ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். ராகுகாலம் ஒம்பது பத்தரை காலை வேளையில் ஆறு ஏழரை குளிகை, ஒன்றரை மூணு யமகண்டம். கிழக்கு பக்கம் சூலம், தயிர் பரிகாரம். தனுர் லக்னத்திலே ஐம்பத்தைந்து வினாடிகள் இருக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு உதய நேரம் ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். சமநோக்கு நாளான இன்று அஷ்டமி திதி. அஸ்த நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கோச்சாரப்படி குரு மிதுன ராசியிலே அமர்கிறார் வக்கரகதியிலே. மீனராசியிலே சனி பகவான், ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலே அமர, அஸ்த நட்சத்திரம் என்கிற கன்னியா ராசிக்குள்ளர சந்திரன் அமர்கிறார். சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் இவர்கள் Dhanusu ராசியில் அமர்கிறார்கள். இன்றைய நாளிலுடைய அதிகண்ட யோகம் மற்றும் பவகரணம் என்கிற யோக கரணங்களை பார்க்கிறோம். இந்த அதிகண்ட யோகம் அப்படிங்கிறது கண்டம்னு சொன்னாலே பயம் அப்படின்னு சொல்லிடலாம். அதிகண்டம்னு சொல்லும்போது பயங்களும் பேதங்களும் சத்ருநாசங்களும் பில்லி சூவல் போன்ற விஷயங்களும் நடக்கும். ரசாயனம், விஷம் தயாரித்தல், ரசாயனம், விஷம், கெமிக்கல் ரிலேட்டட் மிஷன்ஸ். பவயோகம், யாத்திரை, வெகுகாலம் நேரிக்கக்கூடிய காரியங்கள், தேவதா காரியங்கள், வஸ்திரம், தானியம், சுரங்கம் முதலிய காரியங்கள் செய்தல். இதிலே சப்தமி திதி, இந்த சப்தமி திதியிலே வீடு கட்டுறது, உபநயம் செய்தது, வியாகம் விவாகம் செய்வது, தேவதா பிரஷ்டை, இடமாற்றம், விவசாயம், ஆபரணம் அணிதல், யுத்தம் செய்தல் ஆகியோர் துதிய திதி, திதிய திதி, பஞ்சமி திதியை கூறப்பட்டது நல்லது என்று இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம்னு பார்க்குறோம். அஸ்த நட்சத்திரத்தில் வாழ்க்கையிலே என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு யோசிக்கிறோமோ அதெல்லாம் செய்யலாம். சீமந்தம் சொல்லலாம், பெயர் சூட்டலாம், உபநயனம் பண்ணலாம், விவாகம் பண்ணலாம், சாஸ்திர அபியாசம் பண்ணலாம், கும்பாபிஷேகம், குலம் வெட்டது, கிரக பிரவேசம், ராஜ தரிசனம், மருந்து உண்ணது, ருது சாந்தி பண்ணுவது போன்றவை நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம்.
இப்படி இன்றைக்கி இருக்கு. நாலும் கிழமை நல்லா இருந்தால் நல்லதெல்லாம் செய்யலான்வாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்திரவாரம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் மேஷராசி நண்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய ஆறாம் இடத்துல சத்ருஸ்தானத்துக்குள்ளே இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். கொடுத்த பணம் திரும்பி வந்துடும். கேஸ் உங்கள் பக்கம் திரும்பறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொன்ன வாக்கு சொன்ன மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் உயர்வு, தொழிலில் இடமாற்றம், நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். எதிலுமே கொஞ்சம் ஆர்வத்துடன் செய்தீர்களானால் அதெல்லாம் வெற்றி. எப்பவுமே சொத் புதிய சொத்துக்கள் எல்லாம் விற்று வாங்கணும்னு என்ன இருந்ததுன்னா இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். மேலும் கடன் கொடுப்பது, கடன் விற்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு சக்ஸஸாக தான் இருக்கும். இன்றைக்கி நல்லதுதான் நடக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். அஸ்தங்கிறது மனத்தை கொண்டதாக இருந்ததாலும் கை விட விஷயமாக இருந்தனால இந்த விவசாயம் ரிலேட்டடெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நல்லபடியாக பலன்களை கொடுக்கும். அஷ்டமி திதி இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவரின் வழிபாடு ரொம்ப நல்லது. துர்க்கை வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும். இன்னைக்கு சனிக்கிழமை துர்க்கை வழிபட்டால் துன்பம் நீங்கி நன்மை அருளும்னு இருக்குது. அதனால் இன்னைக்கு எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய நாள் இன்று. ஆறு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண் துணை இருக்கும். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே, பாராட்டை பெறக்கூடிய நல்ல நாள் இன்று. பஞ்சமஸ்தானத்திலே சந்திர பகவான் இருப்பதனால் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல பலன்கள் உண்டு. தேர்ச்சி பெறக்கூடிய தேர்வுகள் உண்டாகக்கூடியதனால் நல்ல ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகளும், குழந்தைகள் நல்ல எனர்ஜிக்காக ஒர்க் பண்ணக்கூடிய படிப்புகளெல்லாம் நல்லா படித்து வந்திருப்பாங்க, சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதனால் சந்தோஷம் உண்டாகும். திருமணம் தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதனால் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள். கற்பனை மூலியமாக வரக்கூடிய காரியங்களும் தொழிலில் விருத்தியும் கிடைக்கக்கூடிய இந்த நாளிலே தேய்பிறை அஷ்டமி திதி என்பதனாலே பைரவரின் வழிபாடும் துர்க்கையின் வழிபாடும் துன்பங்களை நீக்கி நன்மையை தருவதாக அமைவதனாலே கூடுதல் சிறப்பை கொடுக்கக்கூடிய சனிக்கிழமையாகிறது. சப்தமி திதியும் அஷ்டமி திதியும் கூடுதலாக இன்னைக்கு வருது அப்படின்றதுனால அஷ்டமி திதி தான் இன்றைக்கி எடுத்துப்போம். அதனால் இன்றைக்கி நல்ல விஷயங்கள் பலதும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயம் வர வைக்கும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கு தேய்பிறை அஷ்டமி, பைரவரை வணங்குவது நல்லது. சனிக்கிழமை பைரவை வணங்கினா நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் துர்க்கையை வழங்குவது, சிவனை வழிபட்டு சக்தியை வழிபடுதல், துர்க்கை வழிபாடு துன்பத்தை நீக்கி நன்மையை தரும். அதனால் இன்றைக்கி அதை செய்யலாம், தாராளம் பண்ணலாம். கவனமாக இன்றைக்கி பல காரியங்கள் செய்தீர்களானால் தேர்ச்சி நிச்சயம். நாலாம் இடம்னாலே மண் மனை வாகன யோகம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் இன்றைக்கி உட்கார்ந்துருக்கார் சந்திரன். விவசாயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கோங்க. வரப்பு நீரெல்லாம் கரெக்டாக பாஞ்சிருக்கான்னு பாருங்கள்.
எதுவுமே செய்யறது முன்னாடி யோசிச்சு செய்கிறது நல்லது இல்லைங்களா? மடையெல்லாம் கரெக்டாக திறந்துருக்கான்னு பார்த்து இன்றைக்கி செய்கிறது நல்லது. எழுத்துத்துறையில் இருப்பவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேரோடு இருங்க. பிழைகள் இல்லாமல் எழுதுவது அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. எடிட்டிங்கில் கரெக்டாக இருந்துக்கிடுங்க. மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் கடகராசி நண்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் மனசை ரிலாக்ஸாக பண்ணிக்கோங்க. நிம்மதியாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்துல தான் சந்திரன் இருக்கிறார். பணம்லாம் உண்டு, நல்ல வரவுகள் எல்லாம் இன்றைக்கி லாபத்தை கொடுப்பதாக அமையும். லாபத்தை பேக்கெட்டில் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்கிற மாதிரி, அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அப்படி தேய்பிறை அஷ்டமி திதியான இன்று பைரவரின் வழிபாடு, துர்க்கையின் வழிபாடு துன்பத்தை நீக்கி நன்மையை தருவதாக அமைவதனாலே இன்றைக்கு அதை பண்ணுங்க. மனதிலே பன்மடங்கு நிம்மதி பெருகி ஆன்மீகத்திலே சிந்தனையுடன் நல்ல ஒரு ரிலாக்ஸான மூடுக்கு உங்களை கொண்டு போகும். தொழில் சம்பந்தப்பட்ட விதத்திலும் நல்ல ஒரு பலன்களும், சொத்து விஷயத்தில் நல்லதொரு பலன்களும், கடன் விஷயத்தில் குறைவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால சந்தோஷ மிகைப்பாடு இருக்கும். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே, இன்றைய மனதில் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனாலே எதையுமே அன்புடன் அணுகுவது அப்படிங்கிற எண்ணம் கொண்டு வரும். பொதுஜனமாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் பேசி பழகணும்னு எண்ணம் வரும். கொடுத்த வாக்கை மீறாமல் அது கூட போகணும்னு எண்ணங்கள் வரும். குடும்பத்திலே சுகத்தை பற்றின எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கி நிற்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஆண்டாளின் கண்ணன் திருக்கோல காட்சி மனதில் கொண்டு இன்னைக்கு நீங்கள் எல்லா காரியமும் நல்லா திருப்தியாக செய்யுங்க, எல்லாமே நல்லதாக அமையும். தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடு, துர்க்கை அம்மனின் வழிபாடு, இதெல்லாமே துன்பத்தை நீக்கி. ஏன்னா அஷ்டமத்தில் சன் சனின்னு சொல்லி பயப்படுறீங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, துன்பம் போகணுன்னா ஏதானு ஒன்று பண்ணணும். இன்றைக்கி துர்கையை வழிபடுங்க, இல்லை பைரவரை வழிபடுங்க, துன்பம் நீங்கி நன்மை பெருகும். இரண்டு ஒன்று அதிர்ஷ்ட எண்ணாய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரையே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். சாயங்காலம் ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் இருப்பார். அதுக்கு நான் சித்திர நட்சத்திரத்துக்கு போயிடுவார். அப்படி இருக்கிற நாளில் அஷ்டமி திதியில் இருக்கார். இன்னைக்கு சனிக்கிழமை அஷ்டமி திதி வந்தால் ரொம்ப விசேஷம்.
பைரவரை வணங்குறது, பைரவர் போலவே நம்ம துர்க்கையை வணங்குவது, இந்த ரெண்டுமே இன்றைக்கி ரொம்ப விசேஷமான. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்காரர் பன்னெண்டாம் இடத்துக்காரர் இவன் ரெண்டு பேருமே நம்ம சல்யூட் பண்ணி வச்சுன்னா ரொம்ப நல்லது. பக்கத்தில் அக்கம் பக்கம் வீட்டு பார்க்கறதுனால கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுட்டா நல்லது தானே. துன்பம் நீங்கி இன்பம் பெருகுவதற்கு வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நல்ல வழிபாடு. இன்றைக்கி தாராளமாக அது பண்ணுங்க. பண்ணினா என்ன ஆகும்? மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் போகும். முதல்ல அந்த தடைன்னு சொல்லுவோம் இல்லையா, எதை எடுத்தாலும் நடக்கலை, அது நடக்கலை, இது நடக்கலை, இது நடக்கலைன்னு சொல்லிகிட்டே இருக்கல, அதெல்லாம் இப்போ ஒழிஞ்சு போகும். ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணும் பயன்படுத்தி. வணக்கம் துலா ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசியினுடைய பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். விரயம் அப்படிங்கிற இடத்துல இருக்காரே சார், கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு லாபம் அப்படிங்கிற விஷயந்தான் கிடைக்கும். ஏன்னா தொழிலினுடையவன் பன்னெண்டில் அமர்ந்திருக்கிறான் இல்லைங்களா? அப்போது தொழிலிலே சந்தோஷத்தை கொடுப்பார். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு, தொலை தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி உங்களை லாபமாக்குவார். குருவின் பார்வை உங்கள் மேலே உட்கார்ந்துருக்குது. அதனால் எந்த விதத்திலும் உங்களுக்கு குறைச்சே இடம் போட முடியாது. ஆதாயம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய நாள் தான் இருக்கிறீங்க. ஸ்திர வாரத்தில் இருக்கிறீங்க. அதுவும் இன்றைக்கி அஷ்டமி திதி, அஸ்த நட்சத்திரம், காலச்சக்கர புருஷன் ஆறாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் தொடர்பு, பன்னெண்டுக்கும் தொடர்பு, ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு. உங்களுக்கு இன்னைக்கு லக்கி டே. எப்படி பயன்படுத்திக்கணும்? அஷ்டமி திதி என்று பைரவரை வழிபடுவது, துர்கையை வழிபடுவது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், நன்மையை தரும். ஒன்று ஆறு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். லாபஸ்தானத்திலே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார். மெதுவாக விஷயங்களெல்லாம் நடந்தாலும் லாபம் உண்டு சார், கவலைப்படாதீங்க. வியாபாரத்தில் டெய்லி நடக்கிற லாபம் உங்கள் பேக்கெட்டில் கன்ஃபார்மாக விழும் அப்படின்னு தெரியுது. அதனால் அமைதியாக இருக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. கலை பொருட்கள்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகளெல்லாம் உண்டாகும். வாகனங்கள், பிரபலங்களின் சேர்க்கைகள் இதெல்லாம் உண்டாகும். திருமணம் தொடர்பான விஷயங்களிலே சில முன்னேற்றங்கள் உண்டாகும். குடும்பத்திலே வரவு செலவு கம்மி, வரவு ஜாஸ்தி அப்படின்னு இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமையோடு சேர்ந்த அஷ்டமி, இந்த திதியில் நீங்கள் அவசியம் பைரவரின் வழிபாடு, அதேபோல் துர்க்கையின் வழிபாடு, இந்த ரெண்டுமே செய்து வாருங்கள். இது செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா துன்பங்கள் விலகிவிடும்.
இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை செய்யும். வணக்கம் Dhanusu ராசி நண்பர்களே. இன்னைக்கு தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். தொழில் எப்படி இருக்கும் சார்? நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் அஷ்டமத்துக்குரியவராச்சே, அதனால் கொஞ்சம் செலவும் இருக்கும். செஞ்ச காரியத்துக்கு செலவும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. குடும்பம் தொடர்பான விஷயங்கள் மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி திதியான இன்றைய நாளிலே பைரவரை வழிபடுவதும் துர்க்கையை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பாக்கும். இதனாலே துன்பம் நீங்கி இன்பம் வரும். எப்படிப்பட்ட துன்பம்? நான்கு கிரகங்கள் ஒன்றாய் சேர்ந்து அமர்ந்து இருந்தாலே நமக்கு துன்பம் தானே. வீடு ஃபுல்லாக ஆள்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, நிற்க கூட இடம் இல்லை அப்படின்னு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரு வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. குரு வக்கரகதியிலேருந்து பார்க்குறார். சனி பகவான் தன்னுடைய இடத்துலேருந்து பார்க்குறார், நாலாம் இடத்துலேருந்து பார்க்குறார். அதனால் இன்றைய ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான். காரியங்கள் மெதுவாக நடக்கும். வேகமாக புஷ் பண்ணிங்கன்னா உடஞ்சி போடும். மெதுவாக நடக்கிறதே உங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா சனியே ஸ்லோ பிளானட் தான். மூணாம் இடத்துலேருந்து அவர் தன் பார்வையை வேறு சந்திரன் மேலே வைப்பதனால் அதிகமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெதுவாகுது. குருவின் பார்வை ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துலெல்லாம் விடுறதுனாலையும் தொழில் ஸ்தானத்தில் விடுவதனாலையும் சனிக்கிழமையான இன்றைக்கு உங்களுடைய ராசிநாதனுடைய நாளானதுனாலையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்னன்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு தனி பெருமை உண்டு. எல்லா வேலையும் என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்களே எடுத்து செய்யக்கூடிய நாள். அதில் அஷ்டமி திதி வேறு. இன்றைக்கு சப்தமி முடிந்த அஷ்டமி திதி. அஷ்டமி திதினாலே வெற்றியின் இலக்கு அப்படின்னு சொல்லுவோம். வெற்றி கொடுக்கக்கூடிய ஜெயா திதி. அதனால் இன்றைக்கி பைரவர், துர்க்கை வழிபாடு இவைகளெல்லாம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் துணை நிற்கும். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. Gifted day day in which you started அப்படின்னு சொல்லுவோம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு கிஃப்டட் டே தான் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிநாதனான சனி இந்த சந்திரனை பார்க்கிறார், கண்ட்ரோலில் அவர் வச்சிருக்கிறார். அதனால் சந்திரன் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய குபேரனாய் மாறிவிடுவார். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி எதிர்பாராத லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது பெற்றுத்தருவதற்கு யாருன்னா இருக்கணும் இல்லைங்களா? தேய்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணோம்? அவசியம் பைரவரையும் துர்க்கையையும் வழிபட. துன்பம் நீங்கினாலே இன்பம் தான் இல்லையா? அப்படி துன்பமே இல்லாமல் வாழ்க்கை, இன்பமான பெருவாழ்வை வாழ்வதற்கு வழிகளை வழித்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நாள் இன்று. ஆறு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணக்கம் மீனராசி நண்பர்களே. நீங்கள் இன்னைக்கு எந்த காரியம் செய்கிறீங்களோ இல்லையோ, துர்கையை வழிபடுங்க, பைரவர் வழிபடுங்க. இதை முதல்ல செஞ்சுருங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசியின் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளிலே சுகங்களும் கலத்திரத்தின் மூலியமாக அவர்களுடைய லாபங்கள் உங்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கிறார் என்றால் துன்பம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதை நிவர்த்தி செய்வதற்காகவே சனிக்கிழமையான இன்னைக்கு அந்த அஷ்டமி திதி இருக்குது. அதனால் துர்க்கை வழிபாடும் பைரவ வழிபாடும் உங்களுக்கு பலனை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கும். மல்டிஃபோல்டாக பெனிஃபிட்டை கொடுக்கும். கலத்திரன் மூலியமாக சந்தோஷம், செய்வதை தெரிந்த செய்வதனால் வரக்கூடிய சந்தோஷம், பிரயாணங்களின் மூலியமாக சந்தோஷம், இது எல்லாத்தையும் கொடுக்கும். வேலைகளில் வெற்றியை கொடுக்கும், புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், அயன சயன போகம் மற்றும் முகவசியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிகிறது. ஒன்பது மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.